பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய மனசோர்விலிருந்து இன்றைக்கு உங்களை விடுதலை ஆக்குகிறார். 61வது சங்கீதம் 2வது வசனத்தை பாருங்கள். என் இருதயம் தொய்யும் பொழுது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். இன்றைக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சில காரியங்கள் நிமித்தம் மனம் சோர்வு அடைந்து இருதயம் தொய்ந்து போயிருக்கிறீர்கள். ஒரு குறிப்பிட்ட தடைகள் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. திரும்ப திரும்ப இந்த மனுஷர்கள் எழும்பி இப்படியாக நிந்தித்து பேசி வேதனை படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அல்லது வியாதியின் சூழ்நிலையில் ஜெபிக்கிற, மருந்து மாத்திரை எடுக்கிற அந்த வேதனை, அந்த வலிகள் நீங்க மாட்டேங்கிறது என்பதாக, அல்லது ஒரு வேலை இன்னும் தேடியும் கிடைக்கவில்லை, வியாபாரத்தில் தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு விருத்தி அடைதலை காண முடியல, அப்படிப்பட்ட காரியங்களினால மனம் சோர்வு அடைந்து ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் காணப்படலாம். எல்லாரும் அந்த மன சோர்வின் வழியாக கடந்து போகத்தான் செய்கிறார்கள். ஆனால் அதன் மத்தியில் என்ன செய்கிறோம் என்கிறது தான் முக்கியம். நான் வாசித்த இந்த வசனத்தில் தாவீது தேசத்துக்கு பெரிய ராஜாவாக இருக்கிறார், பராக்கிரமசாலி, பல யுத்தங்களை அவர் ஜெயித்தவர். ஆனால் அவருடைய இருதயமும் தோய்ந்து போகிறது என்கிறதை அவர் சொல்லுகிறார். ஆனால் அது மத்தியில் தான் ஒரு காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். என்னன்னாக்கா, நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அப்படி நான் கூப்பிட்டு விடும் பொழுது அவர் என்னை அந்த ஆதாள பாதாளத்தில் கிடக்கிற அந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு அவநம்பிக்கை, விரக்தி, ஒரு தோல்வியின் மனப்பான்மை, மனசோர்வு, இருதயம் தோய்ந்திருக்கிற அந்த சூழ்நிலையிலிருந்து என்னை தூக்கி எடுத்து கன்மலையின் மேலே என்னை அவர் நிறுத்தி விடுவார். தேவன் மேலே ஒரு விசுவாசம், நம்பிக்கை, தைரியம், காரியங்கள் வாய்க்கும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அந்த சூழ்நிலையில் தேவன் கொண்டு வந்து என்னை உயர்த்தி வைத்து விடுகிறார் என்கிறதாக அவர் தன்னுடைய சாட்சியை சொல்லுகிறார். சில நேரங்களில் தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து, என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிற, ஏன் தியங்குகிற, தேவனை நோக்கி கூப்பிடு, எனக்கு ரட்சிப்பு கொடுக்கிறவராகிய அவரை இந்த சூழ்நிலையில் நான் இன்னும் அதிகமாக துதிப்பேன் என்று சொல்லிட்டு தன்னுடைய ஆத்துமாவோடு பேசி தைரியப்படுத்தி தன்னை பலப்படுத்திக் கொள்கிறார். இன்றைக்கு உங்களுடைய மன சோர்விலிருந்து அவர் உங்களை விடுதலை பண்ணுகிறார். இருதயம் தோய்ந்து போயிருக்கிற அந்த நிலையிலிருந்து உங்களை தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர் பலப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த தாவீதை போல, கர்த்தாவே நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்னு சொல்லிட்டு ஜெபத்தில் அவரை தேடி இருதயத்தில் இருக்கிற பாரங்களை எல்லாம் மறைக்காம ஒழிக்காம அவரிடத்துல ஜெபத்தில் நம்ம சொல்லிவிட வேண்டும். மாத்திரம் கிடையாது, அந்த குறிப்பிட்ட சூழ்நிலை இல்லாமல் மற்ற காரியங்களில் பல நன்மைகளை தேவன் நமக்கு செய்திருப்பார். உங்களை சுற்றிலும் பல ஆசீர்வாதங்களை உங்களுக்கு அவர் கொடுத்து வைத்திருக்கிறார். அதையெல்லாம் சொல்லி சொல்லி ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க, ஆண்டவரை நீங்கள் துதியுங்க. அப்போ அந்த மனசோர்விலிருந்து விடுதலை ஆகுகிறது நீங்கள் பார்க்க முடியும். முக்கியமாக நீங்கள் இருக்கிற இடத்துல கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட அந்த காயங்கள், அவர் சிந்தின இரத்தம், அவர் ஏற்றுக்கொண்ட அந்த அடிகள், அவமானங்கள், பேச்சுக்கள், அதன் மூலியமாக அவர் வெளிப்படுத்தின தம்முடைய அன்பு, அதையெல்லாம் நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது தேவனுடைய அன்பு உங்களுடைய இருதயத்தில் நிரம்புகிறது நீங்கள் பார்க்க முடியும். பல நேரங்களில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டுக்குள்ளேயே அடைந்து கொண்டு இருப்பாங்க, ரூமுக்குள்ளேயே அப்படியே முடக்கப்பட்டு கொண்டு இருப்பாங்க. எழுந்து வெளியில் ஒரு அரை மணி நேரம் போய் நடந்துட்டு வாங்க, உங்களுடைய இருதயத்தில் ஒரு இலகு உண்டாகி இருக்கிறதை பார்க்க முடியும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கியமாக சபையாக கூடி வந்து ஆண்டவரை நீங்கள் ஆராதிக்கின்ற பொழுது அங்கே நீங்கள் தேவனை துதித்து அவரை பாடி அவரை மகிமைப்படுத்தும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள், உங்களை சோர்வுக்குள்ளாக ஆக்கின காரியங்கள், உங்களுடைய இருதயத்தை தோய்ந்து போக பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், இதை எல்லாவற்றையும் பார்க்கிலும் என் தேவன் எவ்வளவு பெரியவராக இருக்கிறார், எப்படிப்பட்ட வல்லமையான அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார், எனக்காக யுத்தம் பண்ணி என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார் என்கிறத அவரை துதிக்கும் பொழுதும் அவருடைய வசனத்தை நம்ம கேட்கும் பொழுதும் அந்த விதமாக தேவன் உங்களை அவர் பலப்படுத்தி விடுவார். ஆதியாகமம் 15வது அதிகாரத்தில் ஆபிரகாம் அப்படித்தான் தனக்கு பிள்ளை இல்லை அப்படிங்கிறதுனால மன சோர்வு அடைந்து இருதயம் தோய்ந்து போய் தன்னுடைய கூடாரத்திலேயே அப்படி முடக்கப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் தன்னுடைய சரீரத்தை பார்த்தாக்க வாய்ப்பே இல்லை, தன்னுடைய மனைவியை பார்த்தாக்க பிள்ளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே இல்லை. இன்னொரு பக்கம் அவருடைய வேலைக்காரன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் எலியேசர், அவனை பார்த்தாக்கா எங்களுடைய சொத்து ஆஸ்தி எல்லாமே இவன் தான் எடுத்துக்கொண்டு போய்விடுவான் என்று சொல்லிட்டு புலம்பக்கூடிய அளவில் ஆபிரகாம் இருக்கிறார். அப்போ தேவன் வந்து ஆபிரகாமை சந்தித்து முதல் வேலை அந்த கூடாரத்தை விட்டு வெளியில கொண்டு வருகிறார். ஏன்னா அங்கேயே உட்கார்ந்து கொண்டிருந்தாக்கா அந்த மன சோர்வும் இருதய தொய்வும் இன்னும் அதிக அதிகமாக பெருகி கொண்டே தான் இருக்கும். தேவன் அவரை வெளியிலே கொண்டு வருகிறார். வெளியே கொண்டு வந்து வானத்தை அண்ணாந்து பாரு, அந்த நட்சத்திரங்களை எண்ணிப்பார் என்று சொல்லி என்ன செய்கிறார்? தம்முடைய வல்லமையை தேவன் காண்பிக்கிறார். தம்முடைய சிருஷ்டிப்பின் கிரியைகளை எல்லாம் நோக்கி பார்க்கும்படிக்காக செய்கிறார். ஆபிரகாம் அன்றைக்கு அவர் பார்த்து இருப்பார், தேவனுடைய வல்லமையை அறிந்து கொண்டிருப்பார், அவரை புகழ்ந்து துதித்திருப்பார். அவருக்குள்ளே விசுவாசம் வந்து விட்டது. அந்த விசுவாசத்தையே அவருக்கு தேவன் அற்புதம் செய்வதற்கான தகுதியான ஒரு காரியமாக தேவன் எடுத்துக்கொண்டார். அவனுடைய விசுவாசத்தை அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று சொல்லிட்டு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதைத்தான் நாம் சபையாக கூடி வந்து விடும் பொழுது தேவன் அப்படியாக நம்முடைய விசுவாசத்தை பெருகும்படிக்காக செய்து விடுகிறார். ஆகையினால் இன்றைக்கே தேவன் இப்பொழுதே நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுடைய மனசோர்வுகள் அது எந்த காரணத்தினால வந்திருந்தாலும் பரவாயில்ல, காரணமே இல்லாமல் சில நேரங்களில் இருதயம் தோய்ந்து போய் கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் கூட தேவன் இன்றைக்கு உங்களுடைய அந்த மன சோர்விலிருந்து உங்களை விடுதலை ஆக்குகிறார். உங்களை அற்புதங்களை இன்றைக்கு அவர் காண செய்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட உம்முடைய மகள், உம்முடைய மகன் பல சூழ்நிலைகள் நிமித்தம் மன சோர்ந்து இருதயம் தொய்ந்து போய் ஆண்டவரே இதோ முடக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நீர் ஏற்ற நேரத்தில் இந்த வார்த்தையை அனுப்பி நீர் விடுதலையை கொடுக்கிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையே எங்களுக்காக கொடுத்தவர். அவரோடு கூட சேர்த்து மற்ற எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு கொடுக்கிற தெய்வமாக இருக்கிறதற்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.